Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆண்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் அன்றாட நம்ம அன்றாட வாழ்க்கையில் உறங்கும்போது கனவு வர்றது வழக்கமானது. அதில் உயிரினங்கள், பொருட்கள் இந்த மாதிரி வரும். குறிப்பாக பாம்பு, பூரான், தெரு போன்ற உரி உயிரினங்கள் வந்தால் தீமை நடந்து விடுமோ அப்படின்னு நமக்கு பயம் ஏற்படும். அதே போல் நம் கனவு காண்பவருக்கு முன்பு ஒருவரை பார்த்தாலோ அல்லது அவரை பற்றி நினைத்து கொண்டே இருந்தாலும் அவர்கள் கனவில் விதவிதமாக வருவார்கள். அந்த வகையில் ஆண்கள் கனவில் வந்தால் என்ன நடக்கும், என்ன பலன் இருக்கிறதுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க உள்ளோம். இது போன்ற பதிவுகளை தினந்தோறும் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த பதிவுகளை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆண்கள் கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பெண்களுக்கு ஆண்கள் கனவுல வந்தால் அவங்க உங்களுக்கு பிடித்தவர்களாக இருந்தால் அவர்கள் தான் உங்கள் மனதில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்களே நீங்கள் மிகவும் நேசிக்கிறீர்கள் என்று அர்த்தங்க. முன்னாள் காதலன் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முன்னாள் காதலன் கனவில் வந்தால் உங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். உங்கள் முன்னாள் காதலன் மீது நீங்கள் அதிக அன்பு கொண்டு இருப்பதால் அவர்கள் கனவில் வருகிறார்கள் அப்படின்னு அர்த்தங்க. முன்பின் தெரியாத ஆண் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உறவினர்கள், நண்பர்கள் என தெரியாதவர்கள் கனவில் வந்தால் அவர்கள் யார் என்று குழப்பமாக இருக்கும். அவர்கள் கனவில் வருவதற்கான காரணம் என்னவென்றால் உங்கள் முன்னாள் ஜென்மத்தில் உறவினர் அல்லது நண்பர்கள் என யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் தான் அப்படி அடிக்கடி உங்கள் கனவில் வருகிறார்கள். பெண்கள் கனவில் வந்தால் என்ன பலன்? நீங்கள் பெண்களாக இருந்து பெண்கள் கனவில் வந்தாலும் சரி, அல்லது ஆண்களாக இருந்து பெண்கள் கனவில் வந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டில் கூடிய விரைவில் ஒரு சுப செயல் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் நடக்கும். அதனால் பெண்கள் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நன்மை உண்டாகும் அப்படின்னு அர்த்தங்க. நிர்வா நிர்வாணமாக இருக்கும் ஒரு ஆண் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நிர்வாணமாக இருக்கும் ஆண் கனவில் வந்தால் உங்கள் மனதில் உள்ள ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அதனால் உங்கள் வாழ்க்கை துணை எப்படி இருக்க வேண்டும் என நீங்கள் நினைப்பீர்கள், அதுபோல் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறது அர்த்தங்க. திருமணமானவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறது அர்த்தங்க.
உங்களுக்கும் இது போன்று கனவு வந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கனவு கண்ட நேரத்தை மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி.